நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.
வணக்கம். தை மாதம் ஒன்றாம் தேதி, ஜனவரி மாதம் பதினான்காம் நாள், செவ்வாய்க்கிழமை. தை மாதம் முதல் எல்லா நல்ல காரியங்களும் தொடங்குவார்கள். இதிலே சிறப்பான விசேஷம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நம் எல்லோருக்கும் வழி பிறக்கட்டும். இன்னைக்கு ராசி பலன் எப்படி? பொங்கல் பானை வைக்கிற நல்ல நேரம் என்ன? காலை எட்டு இருபத்தஞ்சுக்குள்ள எட்டு ஐம்பத்தஞ்சு இந்த டைமில் பொங்கல் பானையை சூரியனை, குலதெய்வத்தை, விநாயகர் பெருமானை நினச்சி அடுப்பில் வச்சிடணும். அடுப்பில் வைக்கிறதுக்கான நேரம் அது. எட்டு இருபத்தஞ்சுக்குள்ளே அறுபத்தஞ்சிலேருந்து எட்டு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே அடுப்பில் வைக்க வேண்டிய நேரம் இது. சூரியனுக்கு படைக்க வேண்டிய நேரம் இது. காலை பத்தரை டு பதினொன்றரை இதுக்குள்ளே சூரியனுக்கு படைச்சிடணும். அதுக்குள்ளே பொங்கல் வச்சிருவீங்கல்ல? ஆமாம், ஏன்னா எட்டு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வச்சிருவீங்க பொங்கல் பானையை. பொங்கல் வச்சிடலாம். சூரியனுக்கு படைச்சிடணும். படைச்சு பொங்கலை ஏழை எளியவங்களுக்கு தரணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ராசி பலன் எப்படி இருக்கு? மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் தைரியம் ஜெயிக்கும். வெற்றி. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் ஒன்று, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் பேச்சு ஜெயிக்கும். பிரமாதம், உயர்வு. அனுகூலமான எண் நான்கு ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் ஐந்து, வடக்கு, பச்சை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு, வழக்கு, அலட்டல் அதிகம். பரிகாரம் முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் பேச்சு, பொறுமை ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீர்கள், நல்லது. வீண் செலவில்லை, உயர்வு. அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது, வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம், உங்க நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. உங்கள் பிறவி பலம், தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களை, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. மூலம் பூராடம் உத்திராடம் மூணு நட்சத்திரத்தில். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் விடாமுயற்சி ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு ஒன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம்.
கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலகரிங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் ஐந்து ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாக உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. நேயர்களே, இன்று எல்லோருமே எல்லா ராசிக்காரர்களுமே சூரியனுக்கு தீபம் காட்டணும். ஆமா, எல்லா ராசிகளுக்குமான பரிகாரம் இதுதான். ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டணும், குலதெய்வத்தை நினைச்சுக்கணும், ஏழை எளியவங்களுக்கு உடை, சாப்பாடு, காசு கொடுக்கணும். ஆமா, ஏன் பிற்பகல் பன்னெண்டுல இருந்து நாலு மணிக்குள்ள குலதெய்வத்துல கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஏழை எளியவங்களுக்கு வாழைக்காய், பச்சரிசி, புது துணி தரணும். ஆமாம், குலதெய்வத்து கோயில் ரொம்ப தூரமாக இருக்கும், உங்களால் போக முடியலன்னா உங்களுக்கு பல வேறு யாராவது கூட போகலாம், போய் வழிபாடு செஞ்சுடணும். தை மாதம் தமிழ் மாதம் பிறப்பு, இதில் வர்ற அமாவாசை ரொம்ப சிறப்பு. ஆமாம், வழிபாடு முக்கியம். இந்த தை மாதம் முழுக்க சூரியன் நான்கு ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். மீனம், மேஷம், சிம்மம், விருச்சிகம். சிம்மத்துக்கு எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை குறையும். விருச்சிகத்துக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகும். மேஷத்துக்கும் மீனத்துக்கும் லாபம் பெருகும், உயர்வு உண்டு. மற்ற எட்டு ராசிக்காரர்களுக்கு சூரியனால எந்த தொல்லையும் இருக்காது. வழக்கமாக நாலு ராசிகளுக்கு மட்டும் நன்மை பண்ணி எட்டு ராசிகளுக்கு தொல்லை பண்றவர் தான் சூரியன் ஒவ்வொரு மாதம் முழுக்கவும். ஆனால் இந்த தை மாதம் முழுக்க குரு பார்ப்பதனால சூரியனால கெடுதல் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறார். இந்த தை மாதம் முழுக்க லக்கு தான் நமக்கு. அந்த எட்டு ராசிகளுக்கு லக்கு. சந்தோஷம். இன்று இந்த தைப்பொங்கல் அன்று ஆண்டாளருடைய திருப்பாவையை படிப்பது நல்லது. மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சியை படிப்பது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.